Ishara Sewwandi சிக்கப்பட்டவுடன் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார் சிசியினரால். ஏன் நீ எப்படி இந்த நாட்டிலிருந்து தப்பிச் சென்றாய்? அதில் பிரதானமாகத்தான் ஜே கே பாய் என்ற நபர் அவர் வழங்கிய வாக்குமூலம் இப்போ அவரும் கைதில் இருக்கின்றார். அதே போல ஆனந்த் என்பவரும் இப்பொழுது கைதாகி இருக்கிறார்.
இருவர் வருகிறார்கள் உங்களுக்கு முன்னால். ஒருவர் சொல்கிறார், ஒரு நிமிடம் என்னிடம் எடுத்துக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன். இன்னொருவர் வந்து சொல்கிறார், ஒரு நிமிடங்கள் என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை நான் சொல்லித்தரேன், நீங்கள் இப்போது எதை தெரிவு செய்வீர்கள்?
முதலாவது
முதலாவதை தெரிவு செய்கிறேன். இங்கே ஆனந்தும் முதலாவதை தெரிவு செய்திருக்கிறார், செவ்வந்தியும் முதலாவது தெரிவு செய்திருக்கின்றார், ஜே கேயும் முதலாவது தெரிவு செய்திருக்கிறார். யாரும் இரண்டாவதை கவனிக்கவில்லை.
எதிர்த்தரப்பை சார்ந்தவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இது எல்லாமே இந்த அரசாங்கத்தில் திட்டமிட்டு செய்யப்படுகின்றதோ?
அரச இயந்திரங்களுடைய வறட்சியை மிக பாதுகாப்பானதாக கருதியவையால் தானே போதை வியாபாரமும் வலைப்பின்னலும் வந்திருக்கிறது. திட்டமிட்டு தானே கலட்ட வேண்டும்.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. lankasri நேர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் யதார்த்தங்கள் என்ன என்பது குறித்து பேசுவதற்கு இன்றும் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஒரு நல்ல தெளிவினை வழங்குவதற்கும் எங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களை பெற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றார் இன்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் அவர்கள். வணக்கம்,
வணக்கம் திஷான், அன்பு கலந்தினிய வணக்கம். நீங்கள் மிகவும் சுகமாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள்?
நன்றாக இருக்கின்றேன்.
நல்ல வானிலை சிறப்பாக இருக்கிறது.
நல்ல காலநிலை. கடந்த வாரம் நாங்கள் செய்த நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருப்பதை எங்களால் அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. நல்ல பல கருத்துக்கள் அந்த வீடியோவுக்கு கீழே எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போது அந்த கருத்துக்களில் பதிவான ஒரு விடயத்தை வைத்துதான் ரைட்.
கூறுங்க.
நிறைய நல்ல விடயங்கள் இருக்கிறது, நிறைய பேர் நல்ல விதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் ஒருவருடைய கேள்வி உங்களை குறித்து கேட்டிருக்கின்றார். அந்த கேள்விக்கு நிச்சயமாக பதில் வழங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி அந்த கேள்வியை கேட்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சோ நான் அந்த கேள்வியிலிருந்து இன்றைய நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கின்றேன். இதை பேசிவிட்டு நாங்கள் அடுத்த சமகால நிகழ்வுகளுக்கு செல்லலாம். சந்திரபாலன் மகாலிங்கம் என்பவருடைய கமெண்ட் தான் நான் முதலில் வாசிக்க போகின்றேன். இவர், அதாவது நீங்கள் உங்களை பார்த்து கேட்கின்றார். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அப்போது புதிதாக உருவாக்கப்பெற்ற கட்சி ஒன்று மக்கள் மத்தியில் வேகமாக ஆதரவு பெற்று வருவதாகவும் சிறந்தது என்றும் இவர் சார் ஊடகம் சார்பாக அதில் பங்கு பற்றிய அரசியல் பிரமுகரிடம் நீங்கள் அவ்வாறு இல்லை என்றும் கேள்வி எழுப்பினார். இவர் உதாரணம் செய்த கட்சி நான்கு வருடங்களின் பின் மக்களால் விரட்டப்பட்டது. அக்கட்சி அதிக இனவாதம் பேசியே முன்னேறியது. அப்ப இவரது முன்னுதாரணம் என்ன?
நிஜ உலகில் மேஜிக் தான் ஊடக முதலீடும் செய்தி வியாபாரம். இதற்கு இவர் சிறந்த உதாரணம். செம்ம கேள்வி ஒன்று.
ம்
நிச்சயமாக அதுக்கு நீங்க பதில் சொல்லியாக வேண்டும்.
அதாவது ஊடக முதலீடு அது சார்ந்த ஊடக செய்தி என்பது அவர் கூறியது தவறல்ல. அது சர்வதேச ரீதியில் அப்படித்தான் நிகழுது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே கேட்ட கேள்விதான் பிழை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதிதாக வந்த கட்சி பொதுஜன பெரமுன. நான் சொன்னது சரி. அறுபத்தொன்பது லட்சம் எடுத்து இலங்கையில் அதிகூடிய வாக்குகளை ஒரு ஜனாதிபதி எடுத்து வெற்றி பெற்ற கட்சி. இன்னொரு பிழை, நான்கு வருடங்களில் அல்ல இரண்டு வருடங்களிலே விரட்டி அடிக்கப்பட்டு விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே விரட்டி அடிக்கப்பட்டு விட்டது. சரியா? ஆகவே இங்கே நான் சார்ந்த ஊடகம் ஒருபோதும் பொதுஜன பெரமுனக்கு ஆதரவளிக்கவில்லை அன்று.
நன்றி.
ஆகவே இங்கே அவர் வினவத் தொடங்கியது சரியாக இருக்கலாம், உள்ளடக்கம் பிழை. இதற்கு மேல் சொல்வதற்கில்லை. ஏனென்றால் கேள்வியும் அதன் உள்ளே இருக்கிற அர்த்தமும் முரண்பாடாக வரும்போது கேள்வியினுடைய நடுநிலைமை தவறாக பிரதிபலிக்கிறது.
சுருக்கமாகவே கூறியிருக்கின்றீர்கள். ஆகவே ஒரு நீங்கள் ஒரு ஊடகவியலாளர். அப்போது நீங்கள் ஒரு நிறுவனத்தின் கீழ் பணிபுரிந்திருந்தாலும் கூட ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் கட்சி சார்ந்து ஒரு ஒரு கட்சி சார்ந்து நீங்கள் பேசியிருக்க முடியாது. எதிர்வு கூறத்தான் முடியுமே தவிர கட்சி சார்ந்து பேசியிருக்க நான் நினைக்கிறேன். நீங்கள் எதிர்வு தான் கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் சொன்னதை போல அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்று அந்த கட்சி ஆட்சி அமைத்தது. பின்னர் மக்களின் வெறுப்பை அதிகமாக சம்பாதித்து இரண்டு வருடங்களில் உம்
அங்கே எதுவும் நான் கூறியது, அதாவது மக்களுடைய பிரதிபலிப்பு பிழையாக வேறொன்று கூறியிருந்தால் நான் தவறான ஊடகவியலாளனாக இருந்திருப்பேன். கூறியது சரி. அதே ஊடகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கால பகுதியில் நடந்த பொது தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிலும் நான் பங்கு பெற்றிருந்தேன். அதிலே நான் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறுவதாக கூறியிருந்தேன். அதற்காக நான் தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதியும் அல்ல, பொதுஜன பெரமுனனுடைய பிரதிநிதியும் அல்ல.
அல்ல ஆதரவாளரும் அல்ல, பிரதிநிதியும் அல்ல.
நான் ஒரு சாதாரண ஊடகவியலாளன். அதை விட இங்கே விருந்தினராக வருகின்றேன் என்பதற்காக நான் தெய்வமும் அல்ல. நடப்பதை கூறுவதற்கு நடப்பதை அனுமானித்து புரிந்து கொண்டு கூறுகிறேன். பிழையும் இருக்கும், பிழையும் இருக்கும். நாங்கள் நாங்கள் சரி என்றால் நான் இறைவனாகி விடுவேன். புரிதல் இங்கே முக்கியம் என்று நினைக்கிறேன்.
நல்ல தெளிவை வழங்கியிருந்தீர்கள் முதலாவது விடயத்திற்கு. ஆகவே அந்த தெளிவோடு நாங்கள் அடுத்த விடயத்திற்கு நேரடியாக செல்லலாம். ஆஹ் அதுதான் கடந்த வாரம் நாங்கள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு ஒரு வாரம் சென்றிருக்கின்றது. இந்த வாரத்திலே பதிவான ஒரு அதிர்வலை ஏற்படுத்திய செய்தி என்றால், வெலிகம பிரதேச சபை காரியாலயத்துக்குள்ளே வைத்து அந்த பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். யாரும் நினைத்து பார்க்கவில்லை. காரணம், ஒரு மாத காலமாக இலங்கையில் எந்த விதமான துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் பதிவாகவில்லை. ஒரு அமைதி நிலை காணப்பட்டது. வெளிநாடுகளில் இந்த பிரதானமாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் கைது செய்து அழைத்து வரப்பட்டார்கள். பல காலமாக தேடப்பட்ட பலரும் கைதாகி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். இப்பொழுது அவர்களிடம் மும்முரமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பின்னணியில் அந்த வலையமைப்பில் இருந்த அனைவரும் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அதிலும் அதிர்வலை என்னவென்றால், யாழ்ப்பாணத்திலே ஒரு பாரிய பெரிய நெட்வொர்க் ஒன்று இருந்திருக்கின்றது. அதுவும் இப்பொழுது வெளிவாக தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு விடயமாக நாங்களும் அது சம்பந்தமாக பேசலாம். ஆனால் இப்போ இந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் சூடு பிடித்திருக்கின்றது. குறிப்பாக எதிர் தரப்பில் எதிர்க்கட்சி தலைவர் தான் இந்த செய்தியை உடனடியாக பாராளுமன்றத்திலே தன்னுடைய தொலைபேசியை பார்த்து சபாநாயகருக்கு தெளிவுபடுத்துகிறார். அங்கிருக்க அனைவருக்குமே இந்த செய்தியினை வெளிப்படுத்துகின்றார். இப்படி ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. இது அரச பயங்கரவாதம், தேசிய பாதுகாப்புக்கு மீண்டும் அச்சுறுத்தல், இந்த அரசாங்கம் இதற்கு பதில் கூறிய ஆக வேண்டும் என்று இந்த விடயத்தினை ஆரம்பிக்கின்றார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அனைவரும் வருகை தந்தார்கள் கருப்பு நிற ஆடையில். அதுவும் அனைவரும் அல்ல, ஒரு சில குழுவினர். ஆனால் அந்த கருப்பு நிற ஆடையில் வந்தவர்கள் துக்கத்தை தான் வெளிப்படுத்தி இருக்க வேண்டுமே தவிர ஒரு சில புகைப்படங்கள் வெளியானது. சிரித்த வண்ணம் அழகாக அந்த போட்டோக்களுக்கு நாங்கள் கருப்பு உடைகளிலே இங்கு வந்திருக்கின்றோம் என்ற மாதிரியான ஒரு போஸ்ட் கொடுத்து அந்த புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த விடயங்கள் அனைத்தினையும் எப்படி பார்க்கிறீர்கள்? உயிரிழந்த லசந்த விக்ரமசேகரவும் சாதாரண நபர் அல்ல. ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிக்கின்றார், இந்த நபருக்கு பின்னணியில் ஆறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றது. அரக்கட்டா பிரதான திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற அரக்கட்டாவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கின்றார் இந்த மிதிகம லசா. அவருடைய பேர் கூட ஷார்ட் நேம் மிதிகம லசா. அந்த மாதிரியான பெயர்கள் இருப்பவர்கள் தெரியும் அவர்களுடைய பின்னணி எப்படி இருக்கும் என்று. இவற்றையெல்லாம் ஊடகவியலாளர்கள் நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
செய்திகள் என்னுடைய விடயம் அல்ல, அதுதான் டாப் ஸ்டோரிஸ் என்று சொல்லி நீங்கள் நாளாந்தம் இது பற்றி செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
நாம்
அப்போ நேர்களுக்கெல்லாம் இந்த நேருக்கு நேர் என்றது என்ன, இந்த யதார்த்தம் என்றது என்ன, இதிலிருந்து நாங்கள் என்ன பார்வையிட வேண்டும் என்ற ஒரு சிரேஷ்ட பார்வையாக இருக்கும் ஊடகவியலாளர் தான் என்னுடைய கருத்து இருக்கிறது. இங்கே நீங்கள் பேசியதும் சொன்ன கருத்துக்களிலுமே கேள்வியும் விடையும் தங்கியிருக்கிறது. தில்ஷா, எப்படி சொல்லுங்கள் பார்ப்போம். மிதிகம லசான்றது எப்படி அந்த செல்ல பேர் வந்தது? அவரது குற்றச்செயல் ஏதோ தொடர்பட்டது, ஏதோடு இப்போது யாரை தேடி வலைவீச்சுக்கள் நடக்கின்றன?
போதைப் பொருள் வர்த்தகம்
இந்த வலைவீச்சுக்கள் இப்போது பெரும் பெரும் தன்மையாக நடந்து கொண்டிருப்பன. இந்த போதை வஸ்துனுடைய இந்த வியாபாரம் அங்கங்கெல்லாம் வலைப்பின்னலாக இருக்கிறோம். அந்த வலைப்பின்னலை தேடி போகுது. அப்போ இங்கே ஏதோ ஒரு தகவல் இருக்கிறது, இது எங்கேயோ கடத்தப்படுகிறது. இன்னொரு செய்தியும் இருக்கிறது. ஆகவே இந்த வலைப்பின்னலில் இருந்தவர்கள் கடந்த காலங்களிலே ஒரு கட்சி சார்பல்ல, பல கட்சிகளிலே பெருமுகங்களாக இருந்து கொண்டுதான் தங்கள் செயற்பாடுகளை மிகவும் பாதுகாப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கேள்வியும் இருக்கிறது, அதிலே விடையும் வந்துவிட்டது.
பதிலும் இருக்கிறது. ம்
எனவே ஆரோக்கியமான இந்த சூழலிலே இந்த அரசு எடுக்கும் நடவடிக்கைகளிலே நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுகிறேன். அரசனுடைய கொள்கைகள் என்ன, எதிர்கால பொருளாதார கொள்கைகள் என்ன, விருத்தி என்ன, இது சார்ந்து பல கேள்விகள் இருக்கின்றன. அவையும் ஊடகவியலாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும். என்ன வகையான அமைப்புகள் கொண்டு வரப்படும். அதே நேரம் அரசு செய்யும் நற்காரியங்களையும் ஊடகவியலாளர்கள் பார்வையிட வேண்டும். எப்படி நீங்கள் தலைகள் அல்ல நின்றாலும் போதை வஸ்துனுடைய வலைப்பின்னலை இதுவரை தற்போது இருக்கும் அரசு போன்று யாருக்குமே அணு அணுகவில்லை.
இல்லை, நிச்சயமாக
எனவே இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இவை மற்றது துப்பாக்கி இப்போ சூடு நடத்தப்படும் போது ஆறு குற்ற செயலோடு இருக்கிறவருக்கு தான் கிடைத்திருக்கிறது, சாதாரணமாக போன ஒரு பொதுமகனுக்கு அல்ல.
கிடைத்திருக்கு நிச்சயம். பொதுமக்களுக்கு இல்லை. ம்
ஆகவே இங்கே தற்போது நடைபெறுவது கூட திட்டமிடப்பட்ட படுகொலைகளும் இங்கே ஒரு பெரிய வலைப்பின்னல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு கிடைக்கும் செய்தியாக தான் நடக்கிறது.
கஜமுகன் அவர்களே, இப்போ எதிர்த்தரப்பில் இருந்து பார்க்கும் போது எதிர்த்தரப்பை சார்ந்தவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இது எல்லாமே இந்த அரசாங்கத்தில் திட்டமிட்டு செய்யப்படுகின்றதோ, இந்த குற்ற கும்பல்கள், இந்த வழக்குகளோடு தொடர்பு பட்டவர்களை எல்லாம் இந்த அரசாங்கத்திலிருந்து தான் கிளீன் செய்து கொண்டிருக்கின்றார்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
திட்டமிட்டு இந்த அரசாங்கம் இதை செய்யாவிட்டால் அது சரியா? திட்டமிடாமல் செய்தால் சரியா? இங்கே தவறுகள் இழைக்கப்பட்டவற்றை இவ்வளவு காலமும் ஏன் க நாங்கள் இனங்காண முடியவில்லை என்றால் எங்கள்கிட்ட சரியான திட்டம் இல்லை. அரசின்ற அதாவது அரசின்ற வறட்சியை அல்லது அரச இயந்திரங்களுடைய வறட்சியை மிக பாதுகாப்பானதாக கருதியவையால் தானே இவ்வளவு போதை வியாபாரமும் வலைப்பின்னலும் வந்திருக்கிறது. திட்டமிட்டு தானே கலட்ட வேண்டும். ஆகவே ஒரு அரசு தனது கடமையை திறம்பட யோசித்து செய்கிறது என்பதை பாராட்ட அல்லவா வேண்டும். எதிர்கட்சிக்கு சிக்கல் இருக்கிறது என்றால் நான் இதை பற்றி கேட்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே அவர்கள் எதிர்கட்சி எப்போது பேசும் போதும் தற்காலத்திலே வருகின்ற எதிர்கட்சிகளினுடைய எந்த ஒரு தகவல்களும் அவர்களை ஆரோக்கியமாக மக்கள் பார்ப்பதிலிருந்து தவிர்க்கப்படுகின்றன. இதைத்தான் நான் முதல் நிகழ்ச்சியில் சொன்னேன். ஆரோக்கியமாக தவிர்க்கப்பட்டால் தற்போது இருக்கக்கூடிய அரசு இன்னும் வலுப்பெறும். நீங்கள் பாருங்கள், இன்னொரு நீங்கள் தேர்தல் வைத்தால் இந்த அரசுக்கு இன்னும் அதிகப்படியான சக்தி கிடைக்க போகுது. மக்களை வலுப்பெற வைத்தால் அவர்களுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்பு கிடைக்கும். இப்போது என்ன நடக்கிறது? இங்கே நடக்கிற நன்மைகளை தவறு என்று தாங்கள் தாங்கள் தப்பித்துக் கொள்ள செய்வதாக இருந்தால் எதிர்கட்சி இன்னும் வலுவிழந்து போய்விடும், ஆளுங்கட்சி சிறப்பாக வரும். ஆகவே இப்போதைய பயணத்திலே ஆளுங்கட்சி நேர்மையான ஒரு போக்கோடு சென்று கொண்டிருக்கிறது என்று தெரிகிறது. இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆகவே இங்கே நான் கடந்த நிகழ்ச்சியின் சொல்லும் போது நல்ல அரசு நல்லா போகிறது, ஆனால் இங்கே இருக்கும் பிழைகளையும் சுட்டிக்காட்டி அதையும் திருத்துவதன் மூலமாகத்தான் நாட்டை மிகச்சிறந்த பாதைக்கு எடுத்து செல்ல முடியும். இது ஒரு ஊடகவியலான நான் கேட்பது நியாயமா இல்லையா? அதான் என்னுடைய கருத்து.
ரைட். அதே மாதிரி தான் இப்போ இஷாரா செவ்வந்தி இஷாரா செவ்வந்தி இந்த சிக்கப்பட்டவுடன் போலீசால் கைது செய்யப்பட்டு இப்போ விசாரணைகள் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு செல்கின்ற வேளையில் இவர் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார் சிசியினரால். ஏன் நீ எப்படி இந்த நாட்டிலிருந்து தப்பிச் சென்றாய்? அப்போ இவர் காண்பிக்கின்ற அனைவருமே இப்போ அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் பிரதானமாகத்தான் ஜே கே பாய் என்ற நபர் அவர் வழங்கிய வாக்குமூலம் இப்போ அவரும் கைதில் இருக்கின்றார். அதே போல ஆனந்த் என்பவரும் இப்பொழுது கைதாகி இருக்கிறார். அவரிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல உண்மைகள் கசிந்திருக்கிறது. இதற்கு முன்பதாக இலங்கையில் இடம்பெற்ற பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், அதே போல போதைப் பொருள் வர்த்தகத்தோடு சம்பந்தப்பட்ட நிறைய பேர் இவருக்கு பணத்தை வழங்கி கடல் மார்க்கமாக தப்பி இந்தியாவிற்கு சென்றிருக்கிறார்கள். படகில் செல்வதற்கு ஐந்து லட்சம் தொடக்கம் பத்து லட்சம் வரை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு முக்கியமான கருத்தான், இப்படியான இந்த ஆட்கடத்தல், அதாவது இந்த படகு மூலம் சட்டவிரோதமான பயணங்களை மேற்கொண்டு இந்தியாவுக்கு செல்வதற்கு உதவிய நிலையிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட சிலரும் இந்த இப்படியாக தப்பி சென்றதாக ஒரு சில தகவல்களும் இருக்கின்றது. அது சம்பந்தமான விசாரணைகளும் இப்பொழுது மும்முரமாக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்ல, இப்போ யாழ்ப்பாணம் முக்கியமாக சாவகச்சேரி உட்பட பல பகுதிகள் செய்திகளில் அடிக்கடி வெளியே வந்து கொண்டுதான் இருக்கின்றது. போதைப் பொருள் வர்த்தகம் ஒரு நெட்வொர்க் வலையமைப்பு அங்கும் இருந்திருக்கிறது. பல குற்றச்செயல்கள் அங்கு பதிவாகி இருக்கிறது, இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. காரணம், இந்த இஷாரா செவந்தியினுடைய விவகாரத்தோடு இப்போ ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதுவரை தமிழ் சமூகம் தான் இதில் தமிழ் சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது பாரிய அளவிலே, உங்களுடைய பார்வை?
தில்ஷான், ஒருவர் இருவர் வருகிறார்கள் உங்களுக்கு முன்னால். ஒருவர் சொல்கிறார், ஒரு நிமிடம் என்னதும் எடுத்துக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன். இன்னொருவர் வந்து சொல்கிறார், ஒரு நிமிடங்கள் என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை நான் சொல்லித்தரேன். நீங்கள் இப்போது எதை தெரிவு செய்வீர்கள்? யதார்த்தமாக சொல்லுங்கள், நீங்கள் எதை தெரிவு செய்வீர்கள்?
முதலாவது
முதலாவதை தெரிவு செய்வீர்கள். இங்கே ஆனந்தும் முதலாவதை தெரிவு செய்திருக்கிறார், செவ்வந்தியும் முதலாவதை தெரிவு செய்திருக்கின்றார், ஜே கேயும் முதலாவதை தெரிவு செஞ்சிருக்கிறார். யாரும் இரண்டாவதை கவனிக்கவில்லை. இங்கே வாழ்க்கை அறம் எது என்பதை கற்றுக்கொள்வதற்கான பாங்கு போய்விட்டது. இப்போது எமது அது தமிழர், சிங்களவர், இஸ்லாமியர்கள் என்றெல்லாம் அல்ல. இங்கே வாய்ப்புகள் வரும்போது அத்தனை பணமாக பார்க்கின்ற, ஏனென்றால் உணவு, உடை, உறையுள்ளன்ற மிக அடிப்படை தேவைகளை இப்போது பணம் தீர்க்கிறது. ஆகவே அதை தீர்த்து கொள்வதற்கு பணம் வழியாக இருந்தால், பணத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் நாங்கள் நிம்மதியாக வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கை பிறந்து விட்டது. என்னை கேட்டால் அது தவறு. இங்கே அறம், வாழ்க்கை அறம் சொல்லப்படுவதற்கு வாய்ப்பில்லை. இதுதான் இதனுடைய நீட்சி. இந்த கேள்விக்கும் இந்த விடைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கேட்டீங்கன்னா இந்த கேள்விக்கான நீட்சியே அதுதான், உண்மை அதுதான்.
உண்மை உண்மை உண்மைதான். ம்
என்னவென்றால் இங்கே போதை வியாபாரம் எவ்வளவு தவறென்று தெரிந்தும் அதை செய்தால் கனப்பொழுதிலே பெரும் பணம். தவறானவர்களை தவறானவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்று தெரிந்தும் அவர்களை பாதுகாத்தால் மிக பெரும் பணம். இவை அனைத்தும் தக்கன பிழைத்தல் தப்பிக்கொள்ளும் வரை.
இப்போது ஒரு மிக பெரும் மாற்றம் தெரிகிறது. நானே இதை இப்போ சொல்றேன்னு சொல்லுங்க. அப்பா, இந்த ஊடகம் மூலமாக தான் சில விடயங்களை சொல்ல முடியும். வெறுமனே செய்திகள் மாத்திரமல்ல, மனிதனுடைய அறம், வாழ்வியல், உண்மை இவை மிக முக்கியமானது. இல்லாவிட்டால் உலகம் அழிந்துவிடும். ஆகவே இதை கேட்கும் போதுதான் புரிகிறது, நாங்கள் எங்கள் குழந்தைகளை அவதானிக்க வேண்டும், இந்த சூழலை பார்க்க வேண்டும். தவறுகள் இருக்கும், இந்த தவறுகளிலிருந்து நாங்கள் எதை படி படிக்க போகிறோம் என்றால், நம்ம சமூகத்தை உருவாக்கணும் என்றால் இவ்வகையான குறுகிய லாபத்தை பெறும் தீய வைகளிலிருந்து விலக வேண்டும். ஆகவே நாங்கள் சட்டத்தின் முன் தவித்து நிற்கிறோம். ஊடகவியலாளராக மாத்திரமல்ல, இலங்கையராக இதை எவ்வாறு நாங்கள் அணுகப் போகிறோம் என்பதை பார்ப்பது.
நிச்சயமாக இப்போ உங்களுடைய இந்த பதிலிலிருந்து ஒரு விளக்கத்தை நான் நிச்சயமாக வழங்க வேண்டும். இஷாரா செவ்வந்தி எடுத்துக்கொண்டால் அவருடைய பகுதியில் கல்வி கற்று வந்திருக்கின்றார். பின்னர் அவருடைய குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு சில குழப்பங்கள் காரணமாக சிறைக்கு சிறைக்கு சென்று வந்திருக்கின்றார். ஒரு போதைப் பொருள் வர்த்தகம் காரணமாக. பிரதான நோக்கம் போதைப் பொருள் வர்த்தகம் செய்தால் பணம் கிடைக்கும், இதுதான் உண்மை. நீங்கள் சொன்னது தான் இந்த விடயம். பின்னர் கேல்பத்ர பத்மியோடு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அவர் வெளிநாடுக்கு சென்றவுடன் அவருக்கு தேவையானவற்றை இந்த யுவதி, அதாவது இஷாரா செவ்வந்தி செய்து கொடுத்திருக்கிறார். இவருக்கு கணேமுள்ள சஞ்சீவை கொலை செய்வதற்கான பிரதான திட்டம் என்னவென்பது கூட சரியாக தெரிந்தில்லையாம். அப்படித்தான் விசாரணை கட்டங்களில் அதிகாரிகள் கூறுகிறார்கள். எதற்காக இதை செய்தார் என்றால், கேல்பத்ர பத்மி ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். உனக்கு ஆசையான மாதிரி உன்னை ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்ப நான் உதவி செய்கின்றேன், எனக்கு நீ ஒரு உதவி செய். என்னவென்று கேட்டவுடன் இந்த துப்பாக்கியை புத்தகத்தில் வைத்து இந்த நபருக்கு கொடுத்து விடு, கொமண்டோ சமிந்துவுக்கு கொடு, அவன் கணேமுள்ள சஞ்சீவை போட்டு தள்ளுவான். இதுதான் திட்டமாக இருந்திருக்கிறது. ஆகவே இஷாரா செவந்தியின் பிரதான நோக்கம் கேல்பத்ர பத்மிக்கு உதவினால் தனக்கு யூரோப் கண்ட்ரிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இலகுவாக கிடைத்துவிடும்.
இதில் ஆதங்கம் என்னவென்றால், நான் பார்த்தேன் இதை இப்போ இதை பரிகாசமாக பார்ப்பதும் சரியான ஒரு கேள்வி இருக்கு ஊடகத்திலே. இங்கே நான் பல ஊடகங்கள் ஒரு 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 பாவ கண்ணோட்டத்திலே ஒரு பாவையை காண்பிப்பது என்பது மிக பாரதூரமான ஒன்று.
ம் நாங்கள் கடந்த வாரம் கடந்த வாரம் இதை பேசினோம்.
அவருடைய வாழ் அவரது குடும்ப பின்னணியில் அவர் கவலை அவ அவருக்கு கிடைத்த வாழ்க்கை சரியல்ல.
ம்
அதற்காக அவர் தன்னுடைய எதிர்காலத்தை பார்ப்பதற்கு இப்படியாச்சும் தப்பி விடலாம் என்று யோசிக்கிறது சாதாரண ஒன்று. நான் சொல்றது சாதாரண ஒன்று. எங்கே தவறான வேலை செஞ்சு தான் தப்பி வைக்கணும் என்றது கடுமையான ஒன்று. ஆகவே இப்போது இஷாரா செவ்வந்தி போன்று நான் இதை விடுங்கள், இப்போது கொழும்பிலே நாங்கள் இப்போ சா சாதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால் புரல்ல புரலைக்கு பின்னால் இருக்கிற வனாத்தமுல்ல போன்ற பிரதேசங்களில் போதை மிகப்பெரிய அதிகம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதே மாதிரி பேலிய கூட மட்டக்குழி கிராண்ட் பாஸ் சொல்லிக்கொண்டே போகலாம்.
வேலையை கூட சரியா சரி உங்களுக்கு சரியா. இதில் இவ்வகையான வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஏராளமான சிறுவர்கள் எதிர்காலத்திலே இவர் போன்று வரப்போகிறார்கள். எப்படி இவர் போன்று போதை வர்த்தகத்தில் அல்ல, தாய் தகப்பன் குடும்ப பின்னணி அற்று வரப்போகிறார்கள். எல்லாவற்றையும் விட மலையகத்திலே உங்களுக்கு தெரியுமா, பாட்டிகளோடு, அதாவது தாய்மார்கள் அல்ல, தாய்மார்களுடைய தாய்மார்களோடோ தந்தையினுடைய தாய்மார்களோட வளரும் குழந்தைகள் தான் அதிகம். ஒன்று தாய் மத்திய கிழக்கிலே பணிபுரியும், தந்தை கொழும்பிலே பணிபுரியும்.
ம் நிச்சயம் கொழும்பில்
இவை இப்படி பாவ கணக்குகள் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் ஊடகத்திலே பகிர பகிர அவ்வகையான குழந்தைகள் அதிகம் வளர வளர அவர்களுடைய எதிர்காலம் என்ன? ஆகவே இங்கே எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்ற உண்மையையும் இது தவறு என்பதை நாங்கள் சொல்ல சொல்லத்தானே அது நடக்கும். அப்ப நாங்களும் இங்கே முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும் தில்ஷா. ஆகவே இதை நாங்கள் பாவ கண்ணோட்டத்தில் அழகியல் பார்வையில் பார்ப்பது என்னை பொறுத்த மட்டில் அது ஒரு சமூகத்துக்கான அறம் அல்ல.
தவறு. கடந்த காலங்களில் இந்த கடந்த வாரங்களில் ஒரு சில ஊடகங்கள் இப்படித்தான் செயற்பட்டது. கஜமுகன் அவர்களை இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்த குற்றச் செயல்கள் இவ்வளவெல்லாம் இருக்கா அந்த நாட்டில், இவ்வளவெல்லாம் செய்திருக்கார்களா என்ற ஒரு கேள்வி இப்போ நடக்கின்ற சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது தெரிகிறது. ஆகவே இவை அனைத்தையும் நிறுத்த வேண்டிய, பூஜ்ஜியத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எம் அனைவருக்குமே இருக்கின்றது. ஆகவே பொதுவாக இப்போ நான் ஒரு குற்றத்தை செய்தால் ஒன்று பிணையில் வெளியே வரலாம் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது பலருக்கு. அதே போல என்ன ஒரு இரண்டு மூன்று நான்கு ஐந்து மாதங்கள் உள்ளே இருந்து வெளியே வரலாம், வந்து விடலாம், பின்னர் மற்றும் ஒரு குற்றம் செய்யலாம் என்கின்ற ஒரு நிலையும் பலருக்கு இருக்கின்றது. ஆகவே இப்படியெல்லாம் இருக்கிற நிலையில் பலருடைய சோசியல் மீடியாவிலே பலருடைய கருத்துக்களை பார்க்கும் போது இவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்து இவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டால் இதை முற்றாக ஒழிக்க முடியுமா? ஜனாதிபதி அந்த நிலைமையில் இருக்கின்றாரா இல்லையா? அந்த அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கென்றால் நான் சொல்கி நான் நினைக்கிறேன் இல்லை. காரணம், அண்மையில் அவர் ஜப்பான் சென்ற போது ஒரு மக்கள் சந்திப்பின் போது ஒருவர் கேட்கின்றார், ஏன் மரண தண்டனையை உங்களுக்கு கொண்டு வர முடியாது, கொண்டு வந்தால் இவர்கள் அனைத்தையும் தண்டிக்கலாம் என்று. ஆனால் அவர் சொல்கிறார், மரண தண்டனை கொடுத்து அந்த பாவத்தை நான் பொறுப்பேற்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறார். என்ன தான் செய்வது?
மரண தண்டனை கொடுப்பதன் மூலமாக அவர் அவருக்கு தண்டனை என்று கேட்டால் இல்லை, அவர் இந்த வாழ்க்கையிலிருந்து தப்பித்து விட்டார். அதை விட ஒரு காலை வெட்டி கொண்டு அங்கவீனராக இருப்பவர் இன்னும் கடினப்படுவார் வாழ்க்கை வாழ்வதற்கு. இங்கே சென்ஸ் என்றது இல்லாமல் போயிடும். இப்படி நாங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கிறது இல்லை. ஆகவே தண்டனை என்ன என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். நான் சொல்வது என்னவென்றால், இந்த தண்டனைகள் மூலமாக தப்பித்துக் கொள்ள முடியாது என்ற நம்பிக்கையை வழங்க வேண்டும். அதையும் ஜனாதிபதி கூடியிருக்கிறார். நீங்கள் அதை கேட்கவில்லை பாருங்கள். இனி எல்லாரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் எல்லாரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இவை செய்யும் போது ஆரோக்கியமாகிவிடும்.
அடுத்ததாக மக்கள் சமூகத்துக்கும் ஒரு நல்ல செய்தி ஒன்று இந்த நேரத்தில் தேவைப்படுகின்றது. அரசாங்கம் ஒரு பக்கமாக இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை ஒழிக்க வேண்டும், இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு திட்டத்தோடு நடைமுறையில் சென்று கொண்டிருக்கிறது. அதே வேளையில் ஜனாதிபதி அனுர உட்பட இந்த அரசாங்கம் மக்களினுடைய ஆதரவையும் எதிர்பார்த்திருக்கின்றன. அந்த வகையில் தான் எதிர்வரும் முப்பதாம் தேதி சுகதாச உள்ளகரங்கிலே ஒரு சிறப்பு செயற்திட்டம் ஒன்றை அங்குரார்ப்பணம் செய்யவிருக்கின்றார் ஜனாதிபதி அவர்கள். தேசிய ரீதியிலாக இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை இந்த ஒழிப்பு செய்வதற்கான ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றார். மக்கள் இந்த நேரத்திலே எப்படியான ஒரு ஆதரவை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டும்? காரணம், என்னுடைய தெரு, நான் வசிக்கின்ற என்னுடைய தெருவிலும் போதை பொருள் கடத்தல்காரர்களோ வர்த்தகம் செய்பவர்களோ அல்லது அதற்கு அடிமையானவர்களோ இருக்கலாம். உங்களுடைய தெருவிலும் நிச்சயமாக இருக்கலாம். இங்கு இருக்கிறவர்கள் யாருடைய தெருவிலும் இருக்கத்தான் செய்கின்றார்கள்.
மீண்டும் உங்கள் தெருவில்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விளக்கம் வழங்கி விட்டது, இப்படி வீட்டை போகணும் என்று.
ஆகவே ஆகவே இப்படியெல்லாம் இருக்கின்றது. நாங்கள் இப்ப மக்களுக்கு பொதுவாக சாமானியர்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நான் சொல்லிக் கொடுத்து விட்டால் நாளை எனக்கு ஒரு பிரச்சனை வந்துவிடுமே என்ற ஒரு அச்சத்திலே தான் இன்று பலர் அவர்கள் கண்டும் காணாத மாதிரி இருக்கின்றார்கள். மக்கள் நினைத்தால் முடியாத எதுவும் இல்லை. நீங்கள் மக்களுக்கு, சமூகத்துக்கு என்ன சொல்லலாம் இந்த நேரத்திலே?
நிச்சயமாக இது மாறும், மக்கள் நினைப்பார்கள். ஏனென்றால் இப்போ ஒரு கட்சியினுடைய நிறம், அதுக்குள்ளே இருக்கிற கட்சியின் அந்த சின்னம், இவையெல்லாம் என்னத்துக்கு? ஒரு மார்க்கெட்டிங் தான். மக்கள் இப்போ கொள்கை இருக்கிறது, கொள்கையை விட கட்சியின் நிறமும் சின்னமும் தான் தெரியும். இப்போது வாக்கிட்டவர்கள் எல்லா எல்லாரிடமும் உண்மையான கொள்கை பிரகடனம் என்னன்னு கேட்டு பாருங்கள், நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்களுக்கு தெரியாது. வேணுமானா இப்போது முயற்சி செய்து பாருங்கள், உங்கள் அலுவலகத்தில் இருப்பவர்களை கூப்பிட்டு ஒவ்வொரு ஊடகவியலாளர் கேட்டு பாருங்கள், தெரியாது. ஒரு சிலர் தான் தெரிந்து வைத்திருப்பார்கள். நான் சொல்றது விளங்குதா? ஆகவே பொதுவான கருத்தியலுக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்குது, இதுதான் யதார்த்தம். அப்ப இதை விற்பனை பொருளாக அல்லது சந்தைப்படுத்தும் உத்தியாக செய்தால்தான் அரசம் இருக்க முடியும். இப்போது நாங்கள் இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிமிஷம். நீங்கள் இந்த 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 பதிலை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனால் இதை விட யதார்த்தம் என்ன நான் சொல்லுவேன் சொல்லுங்க அப்போ அப்படித்தான் இருக்கு. ஆகவே நம்பிக்கை வரும்போது இப்போது பாதுகாக்கப்படுவார்கள், தகவல்கள் கொடுப்பவர்கள் நூறு வீதம் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொல்லும்போது சிங்கப்பூர் எனக்கு அருகாமையில் தெரிகிறது. அங்கு இது நடக்கும். ஏன்? அவர்களுக்கு தங்கள் அரசு மீதும் பாதுகாப்பு பிரிவினர் மீதும் மிக நம்பிக்கை இருக்கிறது, நாங்கள் பாதுகாக்கப்படுவோம் என்று. அது வெகு விரைவில் இலங்கையில் நடக்கும் என்று நான் எண்ணுகிறேன்.
இன்று இந்த விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட கஜமுகன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி நிஷா.
நல்ல தெளிவு நிறைய கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். தொடர்ந்தும் இன்றைய இந்த காணொலிக்கும் உங்களுடைய நல்ல விதமான கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். அடுத்த வாரமும் இதே வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியோடு நாங்கள் உங்களை சந்திக்க தயாராக இருக்கின்றோம். நீங்களும் தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாம் விடைபெறுகின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.